வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். மனதிற்குள் ஒரு முடிவுக்கு வந்த தமிழரசி, முகிலா, நான் உன் பொண்டாட்டியை உன்னை கவனிச்சுக்கன்னு மட்டும்தான் சொன்னேன்பா, இனிமே அதை கூட பேச மாட்டேன் என்று கூறிவிட்டு திரும்பிக் கொண்டார். ஒரு பெரும் மூச்சுடன் தோலை உலுக்கிக் கொண்டு வெளியே வந்தவன் டைனிங் டேபிளில் இருந்த டிஃபனை சாப்பிட்டு விட்டு மாடிக்கு வந்தான். மிருளானினி ஜன்னல் அருகில் நின்று தூரத்தில் தெரிந்த திராட்சை தோட்டத்தையும் புகைப்படிந்த ஓவியமாய் நீண்டிருந்த மலர் தொடரையும் வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். மிருணி, நமக்கென்று விருப்பங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பத்துக்கு வந்தப்புறம் சில பிடிக்காத விஷயங்களையும் சகிச்சுக்க பழகணும். ஆழமாக வந்தது அவன் குரல். கோபமும் வேதனையுமாக அவள் நிமிர்ந்த போது, நான் கிளம்புறேன், மத்தியானம் லஞ்சுக்கு வந்துருவேன் என்றபடி அவன் கிளம்பினான். வாசலுக்கு சென்று அவனை வழி அனுப்பவில்லை என்றால் அதற்கு வேறு மாமியார் கோபப்படுவாரோ என்று தோன்ற இறுகிய முகத்துடன் அவனை பின்தொடர்ந்தாள். அவன் கிளம்பி சென்ற பிறகு கீழே எந்த வேலையும் இன்றி அமர்ந்திருக்கவும் மனம் ஒப்பவில்லை. முகிலன் புத்தகங்களை பற்றி கூறிய ஞாபகம் வந்தது. மாடிக்கு சென்று ஆவலுடன் அந்த அலமாரியை திறந்தபோது அங்கு வரிசையாக நிறைய புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. விவேகானந்தர், மகாத்மா காந்தி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், புத்தர், அப்துல் கலாம், காரல் மார்க்ஸ், அரவிந்தர் என்று உயர்ந்த சிந்தனையாளர்களின் பல புத்தகங்கள் அங்கு கம்பீரமாய் அணிவகுத்திருந்தன. அந்த நிமிடம் அவளுக்குள் பெரும் வியப்பும் ஆச்சரியமும் கைகோர்த்தன. இவ்வளவு உயர்ந்த சிந்தனையாளனாக தான் அவனை எதிர்பார்க்கவில்லை என்பது புரிந்தது. அந்த நிமிடம் உருவத்திற்கும் உணர்வுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தோன்றியது. ஏனோ அவன் மேல் முதல் முதலாக ஒருவித மதிப்பும் மரியாதையும் எழுந்தன. மதிய சாப்பாட்டிற்கு அவன் வந்தபோது அவள் மாடி அறையில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். கீழே சில உறவினர்கள் வந்திருந்தனர். என்ன அண்ணி, நாங்க கல்யாணத்துக்கு வரலன்னு கோபத்துல உங்க புது மருமகளை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே, உறவு பெண் ஒருவர் கிண்டல் செய்து கொண்டிருந்தார். அப்போது உள்ளே வந்த முகிலனை கண்டதும், உன் பொண்டாட்டிய பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்பா என்று மெதுவாக கூறினார். அம்மா, மிருணா எங்க? அவன் கேட்க, மாடியில தான் இருப்பா, போய் வர சொல்லுப்பா என்றார் தமிழரசி. திடீரென்று அறைக்குள் வந்தவனை கண்டதும் பதறி போய் எழுந்தவளின் மடியில் இருந்த புத்தகம் தவறி கீழே விழுந்தது. மெதுவாக குனிந்து அதை எடுத்தவன், புத்தரின் மொழிகளா? ரொம்ப அற்புதமா இருக்கும், படிச்சிட்டியா? ம். தலை குனிந்தபடியே முணுமுணுத்தாள் அவள். கீழே நம்ம சொந்தக்காரங்க சிலர் வந்திருக்காங்க, அம்மா உன்னை வர சொன்னாங்க, நீ முன்னாடி போ, நான் முகம் கழுவிட்டு வரேன் என்றான். நான் போக மாட்டேன், உங்க அம்மா என்ன அவங்க எல்லோர் முன்னாடியும் ஏதாவது மட்டமா பேசுவாங்க, என்னால தாங்கிக் கொள்ள முடியாது வீம்புடன் கூறினாள் அவள். ம், இப்பதான் புத்தரின் மொழிகளை படிச்ச. உணர்வுகளை ஆட்சி செய், இல்லை எனில் அது உன்னை ஆட்சி செய்யும். தீவிர உணர்ச்சி போன்ற அழிக்கும் நெருப்பு வேறு எதுவும் இல்லை அப்படின்னு படிச்சிருப்பியே, மெதுவாக கேட்டான். அவள் அசையாமல் நிற்பதை கண்டதும், ஓகே இங்கேயே இரு, ஆனா நான் வந்து உன்னை தூக்கிட்டு போக வேண்டியிருக்கும், என்ன எது பெட்டர், நீயே போறியா இல்ல? கண்ணோரங்கள் சுருங்க அவன் குறும்புடன் கேட்க மறு நிமிடம் மிருணாவின் நெஞ்சம் வியர்த்து போனது. பதில் ஏதும் சொல்லாமல் திரும்பி கீழே சென்றார். திருமணத்திற்கு வராத அந்த பெண்கள் கோவில் சிலையை உயிர் பெற்று வருவதை போல் நடந்து வந்தவளை கண்டு பிரமித்து போயின. அவர்கள் அவளை அருகில் அமர்த்தி கேள்வி கணைகளை தொடுக்க வெட்கம் என்ற பெயரில் தலைகுனிந்து சமாளித்துக் கொண்டிருந்தாள் அவள்.
திடீரென்று என்ன என் பொண்டாட்டிய சுத்தி உட்கார்ந்துட்டு ராங்கி பண்றீங்களா கிண்டலாக கேட்டுக்கொண்டே வந்து அருகில் இயல்பாக அமர்ந்தான் முகிலன். உன் பொண்டாட்டி என்ன தங்க சிலை மாதிரி இல்ல இருக்கா? இத்தனை அழகா நான் பார்த்ததே இல்ல போ என்றார் ஒரு வயதான பாட்டி. அப்பத்தா அவ என்னோட தேர்வாச்சே, நான் என்ன உங்க வீடு தாத்தா மாதிரியா செலக்ட் பண்ணுவேன் கிண்டலாக கூறிவிட்டு அவளை பார்த்து கண் சிமிட்டினான் முகிலன். தர்ம சங்கடத்துடன் அவள் தலைகுனிந்து கொள்ள கிண்டலும் கேலியுமாக பொழுது சென்றது. சாப்பிட்டு விட்டு அனைவரும் விடைபெற்று சென்றதும் மாடிக்கு சென்றாள் மிருணா. அவளை பின்தொடர்ந்து வந்த முகிலன் thanks என்றான் ஒரு மாதிரி குரலில். எதுக்கு? மெல்லிய குரலில் அவள் கேட்டபோது என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து கீழே வந்ததுக்கு என்றபடி கட்டிலில் படுத்து கொண்டான். தன்னை தூக்கி செல்வதாக மிரட்டிவிட்டு இப்போது என்ன நன்றி சொல்வது என்று தோன்றும் போதே முகிலனின் குரல் தொடர்ந்தது. நீ ஏன் இன்னைக்கு சரியாவே சாப்பிடல? அசைவ சமையல் உனக்கு பிடிக்காதா? அவனிடம் மிருணாவை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம். எனக்கு நான்வெஜ் பிடிக்காது என்றாள். உனக்கு பிடிக்கலன்னா நானும் இனிமே சாப்பிடல, கொஞ்சம் கொஞ்சமா விட முயற்சி பண்றேன் என்றான். பதறி போய் எழுந்தவள், வேண்டாம் நீங்க சாப்பிடுங்க, எனக்காக எதையும் மாத்திக்க வேண்டாம் என்றாள் வேகமாக. ஓ, அதே மாதிரி உனக்காகவும் நான் எதையும் மாத்திக்க மாட்டேன்னு சொல்லாம சொல்ற அப்படிதானே? அப்படி இல்ல முணுமுணுத்து விட்டு திரும்பி படுத்து கொண்டவளை சிறிது நேரம் பார்வையால் இதமாக கோதியவன் பிறகு மெல்ல கண்ணயர்ந்தான். ஆழ்ந்த உறக்கத்தில் ஏதோ சப்தம் கேட்டு அவள் கண் விழித்தபோது தூய வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து முகிலன் வெளியே கிளம்ப தயாராக நின்றிருந்தான். புரியாமல் விழித்தவளிடம், நீ படுத்துக்கோ, நான் எப்பவுமே மத்தியானத்துல சாப்பிட்டப்புறம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு 3 மணிக்கு வயலுக்கு கிளம்பிடுவேன், திரும்பவும் 6 மணிக்கு தான் வருவேன் என்று கிளம்பினான். இரவில் சரியாக உறங்க முடியாமல் அவன் அருகில் படுத்து வெகு நேரம் விழித்திருப்பதால் அவள் இமைகள் உறக்கம் கொஞ்சி தாவியது. பிறகு விழித்து எழுந்தபோது மணி 5 ஆகியிருந்தது. பதறி எழுந்து முகம் கழுவி வேறு புடவை அணிந்து தயாராக கீழே வந்தாள். சமையல்காரம்மா காஃபியும் டிஃபனும் தர அவள் மட்டும் அனாதையாய் தனித்து விடப்பட்ட உணர்வு. மாமனார் வெளியே சென்றிருக்க மாமியாரோ எல்லாவற்றையும் மேற்பார்வை செய்தபடி வீட்டை சுற்றி வர தான் என்ன செய்வதென்று யோசித்தாள். காதல் கொண்டு மணந்திருந்தால் ஒருவேளை இனிய தவிப்புடன் இதயம் படபடக்க முகிலனுக்காக காத்திருந்திருக்கலாம். மெதுவாக நடந்து தோட்டத்திற்கு சென்றபோது அங்கு பரவி தெரிந்த பசுமையும் மலர்களும் மனதை லேசாக்கின. அப்போது படபடவென்ற புல்லட்டின் ஓசை அவள் கவனத்தை கலைத்து திரும்ப செய்தது. புல்லட்டை லாவகமாக ஓட்டியபடி கம்பீரமாக வந்து கொண்டிருந்த முகிலனின் உருவம் முதல் முதலாய் அவளுக்குள் ஆழமாக பதிந்தது. அவனிடமிருந்து பார்வையை விலகாமல் சிலையாய் நின்றிருந்தவளின் அருகில் வந்தவன், என்னடா நம்ம தோட்டத்துல புதுசா ஒரு பூ பூத்திருக்கு, பூக்கள்ல சிறந்தது டக்விட் மலர்னு படிச்ச ஞாபகமாச்சே, ஒருவேளை அதுதானோன்னு பார்க்க வந்தேன் என்றான் விழிகள் மின்ன. அதுவரை உணர்ந்த தனிமையும் பாதுகாப்பின்மையும் திடீரென்று விலகி மனதை நிறைந்தன. பாவம், இது ஒரு ஏழை வீட்டு பூ என்றாள் அவளும் உடனே. பார்க்க அப்படி தெரியலையே, பக்கத்துல வந்தாலே அனலா தாக்குது, ஒருவேளை நெருப்பு பூவோ கிண்டலாக கேட்டான். ஒரு கணம் கோபமாக கண்களை இறுக்கி மூடி திறந்தவள் வேகமாக உள்ளே சென்று விட்டாள். முதலில் மருமகள் கோபமான முகத்துடன் உள்ளே வருவதையும் தொடர்ந்து வந்த மகனுடைய முகத்தில் யோசனையையும் கண்ட தமிழரசி, என்னையா டிஃபன் காஃபி நான் எடுத்துட்டு வரவா இல்ல என்று நிறுத்தினார். அவருடைய பேச்சின் உட்பொருளை புரிந்து கொண்ட மிருணா, நான் எடுத்துட்டு வந்து தரேன் என்றபடி வேகமாக சமையல் அறைக்கு சென்று எடுத்து வந்து அவனிடம் கொடுத்துவிட்டு மாடிக்கு சென்றாள். அன்றிரவு சிவராத்திரியாய் சென்றது. மறுநாள் காலையில் வெளியில் சென்றுவிட்டு வரும்போதே அவளுடைய முதுகலை பட்ட படிப்பிற்கான கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் அப்ளிகேஷனையும் சில புத்தகங்களையும் வாங்கி வந்து அவளிடம் கொடுத்தான் முகிலன். மனதில் நன்றியுணர்ச்சி ஊற்றிருக்க, ரொம்ப thanks, நான் சொன்னதை மறக்காம ஞாபகம் வச்சிருந்ததுக்கு மகிழ்ச்சியுடன் கூறினாள் மிருணா. நான் எதையுமே சுலபத்துல மறக்க மாட்டேன், மனசுல பதிஞ்சதை அழிக்கவும் மாட்டேன். அவன் குரலில் புதிதாய் ஏதோ செய்தி. உடனே அப்ளிகேஷனை பூர்த்தி செய்து அவனிடம் கொடுத்துவிட்டு ஆவலுடன் புத்தகங்களை எடுத்து பிரித்து பார்த்தபோது அவன் குரல் இடம் மறித்தது. கல்யாணம் ஆன புதுசுல பொதுவா எல்லா தம்பதிகளும் படிக்கிற பாடமே வேறையா இருக்கும், நம்மளோடது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? குறுகுறுத்த விழிகளுடன் அவன் கேட்க மிரட்சியுடன் நிமிர்ந்தாள் மிருணா. ஆனால் அந்த கண்களில் தெரிந்த குறுஞ்சிவிப்பு அவன் பேசியது இதமான கேலி என்பதை அவளுக்கு உணர்த்தியது.
தொடரும். இதன்பின் என்ன நடந்தது என்பதை கேட்க ஆவலுடன் காத்திருங்கள். நன்றி.